parvathi devi ஹிமவான் மலை மன்னர் ஹிமவானுக்கும் மேனா தேவிக்கும் மகளாகப் பிறந்த பின் மலை மக்கள் ஒரு புதிய வாழ்வின் ஆரம்பத்தை கொண்டாடினர். அந்த மக்கள் அவளின் பிறவியால் மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் அனைவரும் கீதம் பாடினர், களிப்புடன் ஒலித்தனர். சிறு வயதிலிருந்தே அளவில்லா பக்தி, கருணை, எளிமை கொண்டவளாகவும் வளர்ந்தாள். அவளது கண்களில் உள்ள கனிவு அசலான அன்பை வெளிப்படுத்தியது. பரமசிவனை தன் கணவராக கொண்டாட விரும்பியது. இதற்காக அவள் கடுமையான தவம் செய்ய நினைத்தாள். பனிமலை பகுதிகளில் உறைந்து நின்று கடும் பனிமழையை சகித்து எளிய உணவின்றி தவம் செய்தாள். அவளது அர்ப்பணிப்பு மற்றும் நிலைத்த பக்தி தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பார்வதி சிவனை அடைவதற்கான தனது முயற்சியில் விழித்திருந்தாள். இந்நிலையில் சிவபெருமானும் கைலாச மலையில் ஆழ்ந்த தியானத்திலிருந்தார். உலகின் நலனுக்காக அவர் மனதை அமைதியில் வைத்திருந்தார். ஆனால் பார்வதியின் தவம் அவரை திசை திருப்பவில்லை. அந்த நேரத்தில் தேவர்கள் சிவன் பார்வதியை மணக்காவிட்டால் திருமகன் பிறந்து தாரகாசுரனை அழிக்க முடியாது என்பதை கவனித்தனர். அதனால் அவர்கள் காமதேவனை அனுப்பினர். காமதேவன் மலர்குண்ட அம்பை சிவனின் மீது செலுத்தினார். ஆனால் சிவன் கோபத்தால் மூன்றாவது கண்ணை திறந்து காமதேவனை சாம்பலாக்கினான். பார்வதி இதனை பார்த்தும் தன்னுடைய மனம் விலகவில்லை. அவள் இன்னும் தீவிரமாக தவம் செய்ய தீர்மானித்தாள். அவளது அன்பு, பக்தி, தியாகம் சிவனின் மனதை உருகச் செய்தது. சிவன் பார்வதியின் தூய்மையான பக்தியை உணர்ந்து அவளை தனது துணைவியாக ஏற்க முடிவு செய்தார். இதனால் உலகம் முழுவதும் மகிழ்ச்சி பரவியது. ஹிமவான் மலைப்பிரதேசத்தில் மிகச் சிறப்பான திருமணம் நடைபெற்றது. தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் கல்யாணத்திற்கு வந்தனர். சிவன் புலித்தோல் ஆடை அணிந்து எளிமையாகவும், பார்வதி அழகான சிவப்பு பச்சை கல்யாண புடவை அணிந்து மணமகளாகவும் காட்சியளித்தார். அக்னியைச் சுற்றி மந்திரங்களுடன் திருமணம் நடந்தது. அந்த நாளில் உலகம் முழுவதும் தெய்வீக ஆனந்தம் நிரம்பியது. திருமணத்துக்குப் பின் சிவன் மற்றும் பார்வதி கைலாச மலையில் தெய்வீக வாழ்வு நடத்தினர். அன்பும் சமாதானமும் நிறைந்த தம்பதியர் பின்னர் கணேசன், முருகன் போன்ற மகத்தான மகன்களை பெற்றனர். அவர்களின் வாழ்க்கை அன்பின் ஒளியால் நிரம்பியிருந்தது.